Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்களது அடையாளம் மாறும். ஆதார வசனம் கலாத்தியர் 4ஆம் அதிகாரம் 7வது வசனம். இனி நீ அடிமையாயிராமல் புத்திரனாயிருக்கிறாய். நீ புத்திரனேயானால் கிறிஸ்து மூலமாய் தேவனுடைய சுதந்திரமாயிருக்கிறாய். தேவ மக்களே, நமக்கு கொடுத்த ஸ்லாக்கியத்தை கேட்டீர்களா? இருளுக்குள் கிடந்தோம், அடிமைத்தனத்துக்குள் கிடந்தோம், அந்தகாரமாகவே இருந்தோம், மகிமையற்று கிடந்தோம், கிருபையற்று கிடந்தோம், ஆவியில் மரித்து போய் கிடந்தோம். நம்மளை தூக்கி எடுத்து கழுவி அடிமையாயிருந்தவர்களை தேவ குடும்பத்தில் கொண்டு வந்து தேவனுடைய புத்திரன் என்ற அடையாளத்தை கொடுத்தார். அது மட்டுமா? கிறிஸ்துவின் மூலமாக நாம் சுதந்திரர்கள், கிறிஸ்துவோடு உடன் சுதந்திரர்கள். ஹல்லேலூயா. உலகம் பொதுவாக குடும்பத்தை, தனிப்பட்ட நபர்களை அவர்கள் செய்யும் தொழிலை வைத்து, சரீரத்தை வைத்து, மாற்றுத்திறனாளிகள் என்று அழைக்கிறோம் அல்லவா, அந்த மாறுபாட்டை வைத்து அறிமுகப்படுத்துகிறார்கள், அடையாளம் காட்டுகிறார்கள். அதான் அந்த டாக்டர் வீட்டுக்கு பக்கத்தில் அந்த என்ஜினியர் வீடு, அந்த டீச்சர் வீடு, புல்லட் வீடு என்றார்கள். அது என்ன அப்படின்னா, முதல் முதல் அவர் தான் புல்லட்டு வாங்கினார், அதுக்கப்புறம் காரு வாங்கினாங்க, நிறைய பேர் புல்லட்டு வாங்கினாங்க. ஆனால் அந்த பேர் அப்படியே அமைஞ்சு விட்டது. அந்த ஊரில், அந்த தெருவில் அந்த பேர் அவர்களுக்கு இன்னும் வழங்கப்படுகிறது. தள்ளுவண்டிக்காரர், அவர் இப்போது பல டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வைத்திருக்கிறார், ஆனால் பேர் தள்ளுவண்டிக்காரர். அது நிலைத்து மக்கள் அழைப்பது அப்படி. ஆதியிலே என்ன சொன்னார்களோ, அடையாளம் காட்டினார்களோ, அதையே தான் இறுதி வரை அழைப்பார்கள், மற்றவர்களை அழைக்கும்படி வைப்பார்கள். உண்மையிலேயே அவர்கள் அடையாளம் மாறியே போயிருக்கும். பணபலம், ஆள்பலம், அதிகார பலம் இருப்பவர்களுக்கு அடையாளமே வேறு. இவர்கள் எல்லாரும் அறியப்பட்டிருக்கிறார்கள். இதுதான் உலகம். உலகத்தின் பண்பு மாறுவதில்லை, அது அப்படித்தான். வாட்டர் பாட்டில் விற்றவன் இவனை தெருவில் யாரும் மதியார்கள். கொஞ்ச காலத்தில் பெரிய ஃபேக்டரியே வைத்திருப்பார் என்றால் எல்லாரும் உறவு சொல்லிக்கொண்டு ஒட்டி கொள்வார்கள். இதுவும் மாறுவதில்லை. இதற்கு இவர்கள் லட்சை அடைவதும் இல்லை. ஆனால் ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளாகிய நமக்கு கொடுக்கப்பட்டது மக்கள் உலகம் கொடுக்கிற அடையாளம் அல்ல, தேவனே கொடுக்கிறார். நீதிமான், பரிசுத்தவான், தேவமகள், தேவமகள், ஒளியின் பிள்ளை, எல்லாருக்கும் ஒரே அடையாளம்தான். நாம் யாவரும் ஊழியக்காரர்களே. கர்த்தரின் சித்தத்தை அறிந்து அவர் உணர்த்துதலை, ஆவியானவர் உணர்த்துதலை கேட்டு, சொன்னதை கேட்டு கீழ்ப்படிந்து செயல்படுகிற அத்தனை பேர் ஊழியக்காரர்களே.
உங்களுடைய குடும்பத்தை கொடுத்து வைத்திருக்கிறார்கள். குடும்பத்திற்கு நீங்கள் செய்ய வேண்டிய செய்து வருகிறீர்கள். கர்த்தர் என்ன சொன்னாரோ செய்கிறீர்கள். உங்கள் ஊழியக்காரர் தான். பின்காலத்தில் பிரிக்கிறார். பகுதி நேரம், ஊதி நேரம், முழு நேரம், தன்னுடைய வேலை என்று பிரிக்கும் பொழுது பெயர்கள் வேறுபடுகிறது. கிறிஸ்துவின் ஸ்தானாதிபதிகள் நாம் தான். இருந்தும் இந்த உலக பார்வைக்கு நம் அடையாளத்தை அவர்கள் கொடுத்தார்கள் அல்லவா, அந்த பட்ட பெயர், அதை மாற்றி அமைக்கப் போகிறார். தமது சித்தத்தின் அடிப்படையை நிறைவேற்றி அடையாளத்தை மாற்றுகிறார். இதனால் தேவ மகிமை வெளிப்படுகிறது, அவருடைய நாமம் போற்றப்படுகிறது. இருளுக்குள் இருந்த பொழுது அடையாளம் வேறு, ஒளிக்கு வந்தப்போ நாம் ஒளியின் பிள்ளைகள், வெளிச்சத்தின் பிள்ளைகள், உடன்படிக்கையின் பிள்ளைகள், வாக்குத்தத்தத்தின் பிள்ளைகள். நமக்கு அடையாளம் முற்றிலும் மாறுபட்டு விட்டது. விசுவாச பிள்ளைகள், நம்பிக்கை இல்லாதவர்களும் இதை கேட்டு கண்டு விசுவாச சேனையில் இணைகிறார்கள். இணைய வாய்ப்புகள் ஏற்படுத்தி தருகிறார். எப்பொழுது? நம்முடைய பழைய அடையாளத்தை அழித்து புதிய அடையாளத்தை கொடுக்கும் பொழுது. இதை உலகிற்கு பிரபலப்படுத்தி அவர்கள் கொம்பை உயர்த்தி நீதியின் விருட்சங்களாக அறியப்படாமல் இருந்தவர்களை பலரும் காணும் மலை போல் இருக்கிற பட்டணத்தை போல வைக்கிறார். உதாரணங்கள் சொன்னால் உங்களுக்கு புரியும். எங்கேயோ ஒரு காட்டில் ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீதை அழைத்து வந்து ராஜ அபிஷேகம் கொடுத்து அவனை உருவாக்கி உருவாக்கி சமஸ்த இஸ்ரவேலுக்கும் ராஜா என்ற அந்தஸ்தை கொடுத்து அடையாளத்தை மாற்றினார். இப்பொழுது தாவீது ராஜா, ஆடு மேய்ப்பவன் அல்ல. அந்த பலவர்ண அங்கி போட்டிருப்பானே, அப்பா செல்லமாவே இருப்பானே அந்த யோசேப்பு என்று அடையாளம் காட்டப்படனே அவனுக்கு தரிசனம் கொடுத்து உருவாக்கி வழி நடத்து பிசாசு திசையை மாற்றினான். அடிமை என்ற அடையாளத்தை கொடுத்தான். குற்றம் செய்தவன் என்ற அடையாளத்தை கொடுத்தான். அந்த எபிரேய வாலிபன் என்ற அடையாளத்தை பற்றி பேசினார்கள். கைதி. இப்படிப்பட்ட அடையாளம் உலகம் கொடுத்தது. ஆகிலும் அந்த அடையாளத்தை மாற்ற மறுக்கப்பட இறந்தே போய்விட்டான் என்று தகப்பன் ஏற்றுக்கொள்ளப்பட்டு மறந்தே போன யோசேப்பை எகிப்தின் அதிபதி என்ற ஸ்தானத்திற்கு கொண்டு வந்து அவன் கொடியை ஏற்றி நம்ப வைத்தார். சொன்னாலும் நம்ப மாட்டார்கள். அப்படிப்பட்ட இடத்தில் வைத்து முற்றிலும் மாற்றி பெரிய அடையாளத்தை கொடுத்தார். இப்பொழுது மக்கள் இவன் பெயரை சொல்லக்கூட அஞ்சுகிறார்கள். அதிபதி பெயரை சொல்லலாமா என்று. இப்படி ஒரு மகிமை, முற்றிலும் அடையாளம் மாறினது. வேசி என்று அனைவராலும் அழைக்கப்பட்ட ராகாப் இஸ்ரவேல் மக்களுக்கு தைரியமாக செய்த உதவியினால் அவள் கேட்டுக்கொண்டபடி அவளையும் அவள் குடும்பத்தையும் காப்பாற்றினார்கள் இஸ்ரவேல் மக்கள். யோசுவா 2ஆம் அதிகாரம் 12-15 வரை வாசித்துக் கொள்ளும். அந்த அவருடைய அடையாளத்தை எப்படி மாற்றினார்? யூதாவுக்கு கொண்டு வந்து வம்ச அட்டவணையை சேர்க்கப்பட்டார். எப்படி? சல்மோன் போவாசை ராகாபினிடத்தில் பெற்றான். கேட்டீர்களா?
ராகாபுக்கு சல்மோனுக்கு திருமணம் பண்ணி போவாசை பெற்றெடுத்தான். போவாசு ஓபேதை ரூத்தினிடத்தில் பெற்றான். ஓபேது ஈசாயை பெற்றான். ஈசாய் தாவீது ராஜாவை பெற்றான். எங்கு வந்தார்கள் பார்த்தீர்களா? எந்த அட்டவணையில்? தாவீதின் கொள்ளுப்பாட்டியானால் ராகாப். அவருடைய முற்றிலும் அடையாளம் மாற்றப்பட்டு விட்டது. மத்தேயு 1ஆம் அதிகாரத்திலிருந்து 5-6 வசனங்களை வாசித்து பாருங்கள். மோவாபின் இளம் விதவை என்ற அடையாளம் கொண்ட ரூத் தேவனை இறுகி பற்று கொண்டபடியினால் தாவீதின் பாட்டி என்ற அடையாளத்திற்குள் வந்துவிட்டார். மக்களே, அன்பர்களே, இந்த செய்தியை தொடர்ந்து விசுவாசத்தோடு ஆர்வத்தோடு கேட்டு வருபவர்களே, நீங்கள் எந்த தேசத்தில் எந்த இடத்தில் என்ன தொழில் செய்து கொண்டிருந்தாலும், நீங்கள் எப்படி அழைக்கப்பட்டு அடையாளமாக பேசப்பட்டாலும், அது என்ன அந்த நிலைமையில் இருக்கிறீர்களோ எனக்கு தெரியாது, கர்த்தர் அறிவார். வெகு சீக்கிரத்திலே கர்த்தர் உங்களுக்கு என்று வைத்திருக்கும் அந்த ஒப்பற்ற திட்டத்தை நிறைவேற்றி, அடைக்கப்பட்டவர்களாக இருந்த அனுபவம் கொண்டவர்களாக இருந்தால் அப்படிப்பட்ட நபர்களை வெளிச்சத்திற்கு வெளியே கொண்டு வரப்போகிறார். உங்கள் நிந்தை முற்றிலுமாக மாற்றப்பட போகிறது. 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரத்தில் அன்னாள் மலடி, அந்த நிந்தை தாங்க முடியவில்லை. அவளை மக்களை பெற்ற மகராசி என்று மாற்றினார். 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் 21ஆவது வசனம். ஆதியாகமம் 16ஆம் அதிகாரத்தில் ஆகார் ஓடி போனவள் என்ற பட்டம், திரும்பி வீட்டுக்கு போய் என்று சொல்லிவிட்டார். போனால் 21ஆம் அதிகாரத்தில் அனுப்பப்பட்டவள் என்ற பெயர் பெற்றாள். அது மட்டுமா, கர்த்தரிடம் வாக்கு பெற்றவள், மாற்றி அமைத்தார். அப்படி எல்லாவற்றையும் உங்களுக்கு மாற்றப் போகிறார். பொறுமைசாலி, தேவ மகன், தேவ மகள், வைராக்கி விசுவாசி, அற்புதங்களை கண்டவன் என்று நீங்கள் அடையும் உயர்வை வைத்து அறியப்பட போகிறீர்கள். இதற்கு நீங்களும் நானும் செய்ய வேண்டியது, தாழ்வில் இருந்தாலும் வாழ்வில் இருந்தாலும் அழுகையில் இருந்தாலும் உபத்திரவத்தில் இருந்தாலும் நிந்தையில் இருந்தாலும் உயர்ந்த ஸ்தானத்தில் இருந்தாலும் நம்முடனே பயணித்து வரும் பரமனையே மகிமைப்படுத்திக் கொண்டிருக்க வேண்டும். தாழ்வில் அடையாளம் காட்டும்போது முறுமுறுக்கக்கூடாது, இப்படியெல்லாம் எனக்கு அடையாளம் சொல்லி பேசுகிறார்களே என்று. ஏனப்பா என்று கேட்க வேண்டாம். இதுவல்ல அடையாளம், நீங்களாகவே சொல்லிக்கொள்ளுங்கள், இதுவல்ல என்னுடைய அடையாளம் என்று மனதில் கொண்டு பொறுமையோடு எனக்கு என்று வைக்கப்பட்டிருக்க அந்த ஒப்பற்ற பங்கை நான் பெறுவேன், உயர்வடைவேன், என் அப்பனுடைய மகிமையை நான் காண்பேன், என் அடையாளம் மாறும், எங்கள் அப்பா மகிமைப்படுவார் என்று நியமிக்கப்பட்டிருக்கிற ஓட்டத்திலே, விசுவாச ஓட்டத்திலே பொறுமையோடு ஓடக்கணும். அதுதான் நாம் செய்ய வேண்டியது. காலம் மாறுங்க, காட்சிகள் மாறுமுங்க, அற்புதம் நடக்கும், அடையாளம் மாறும், உங்கள் அடையாளம் மாறும். உங்களை பெயர் சொல்வதற்கு கூட பயந்து கொள்வார்கள், அப்படி மாறும், நம்புங்கள். நம்முடைய பண்பும் தெய்வத்தை தேடுவதும் மாறவே கூடாது. ஜெபிக்கலாம். தகப்பனே, உலகம் எந்த அடையாளம் வேண்டுமானாலும் பேசட்டும், அது மாறும்.
நீர் எங்களுக்கு கொடுத்த அடையாளம் மகள், மகள், என் பிள்ளை, தகப்பன், இந்த உறவு மாறவே கூடாதப்பா. அதற்கு பங்கம் விளைவிக்காமல் இருக்க கிருபை தருவீராக இயேசுவே நாமத்தில். இன்றைய சிந்தனைக்கு, நான் என் கர்த்தரால் எப்படி அழைக்கப்பட்டேனோ அப்படியே மகிழ்ச்சியாக காலம் முழுவதும் அழைக்கும் சிலாக்கியத்தை இழக்காமல் பார்த்து கொள்வேன். ஆமேன். ஹல்லேலூயா.